அண்ணா இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா முறாவில் ஓவர் சைஸ் மாடுண்ணா. அது நல்ல ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முது, நல்ல ரிங் கொம்பு.
ஹெவி சைஸான மாடு. ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா 6வது பல்லுலேருந்து கடப்பல்லு தான் துளி துளியாக வருது.
ம்.
ரெண்டாவது தெருமை தலையத்திலே 15 லிட்டர் கறந்த மாடு இது.
Okay brother.
இந்த போக நல்லா தீனி கொடுத்தா 15 to 17, 15 லிட்டருக்கு பஞ்சம் வராது.
ம்.
நல்லா ஃபேட்டஸ்னா ஃபரிமையாக இருக்கும்.
ஓகே.
எருமை நல்லா ஓவர் சைஸ் மாடுண்ணா அது.
மாடு எப்படி எவ்வளோ தோரணையாக இருக்குண்ணே.
நல்ல ஹெவி சைஸ் மாடு, நல்ல குணத்தில் தங்கமான குணம்.
ஓகே.
யார் வேணாலும் பால் பீசியில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தொட்டிலாம் போட்டுனா சும்மா 2 நிமிஷத்தில் ஒரு தொட்டி தண்ணி ஃபுல்லாக குடிக்குது. மூக்குட்டு தான் தொட்டி குடிக்குது, ஃபுல்லாக குடிக்குது.
Okay brother.
எந்த தப்பும் கிடையாது.
ம்.
ஃபேட்டஸ்னப்பும் நல்லாயிருக்கும்.
ம்.
ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ம்.
வீட்டு யூஸ்க்கு தேவைப்படுறவங்களும் வாங்கிட்டு போகலாம். எருமையில் எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
4 கால் நல்லா ஊக்கமான கால், நல்ல மடி செட்டு, பிரம்மாண்டமான மடி செட்டு.
ம்.
காம்பு வரிசையும் நல்லா 4 காம்பு பசு மாட்டுக்கு நல்லா காம்பு வரிசை, முடி காம்பெலாம் எதுவும் கிடையாது.
ம். ஓகே.
4 காம்பு தெளிவாக இருக்கும். 15 லிட்டர் கறவை வரும்.
ஓகே.
ரெண்டாவது திரும்ப தான் 10 கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்.
குணம்லாம் காட்டுங்க பார்ப்போம்.
குணத்தில் தங்கமான குணம் பாருங்க. எருமை ஹைட் இருக்கக்கூடிய எருமை, நல்லா ஓவர் சைஸ் மாடு இது.
உங்கள் ஹைட் இருக்குண்ணே பிரதர்.
நல்லா முறால நல்ல ப்ரீடு மாடு இது. நல்லா ரெட்டை முது, நல்லா முது அகலம், நல்ல பேக் வெயிட், நல்ல வெயிட், நல்ல மடி செட்டு, பிரம்மாண்டமான.
பிரதர் ஓகே பிரதர்.
இன்னும் 15 நாள் அவங்க கன்று போகிறதுக்கு 10 நாள்லேருந்து 15 நாள் பிடி நல்ல மடி வரைக்கும் தேவைப்படுறவங்க இந்த எருமை வேணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி 5ஆம் தேதி போட்ட எருமைன்னு கேளுங்க.
ஆ. ம். ம்.
ஏன்னா தேதி போட கேட்க சொன்னால் நாங்கள் நிறைய எருமை போகிறனால தெரியாது.
Okay brother.
போன வாரம் போட்ட எருமை கூட கேட்கலாம்.
ஆ.
இன்றைக்கி 5ஆம் தேதி நெத்தியில் பச்சை மணி கேட்டிருந்த எருமை அப்படின்னு சொன்னீங்கன்னா யாருக்கு நாங்கள் தெரிஞ்சுக்குவோம்.
ம்.
நெத்தியில் பாருங்க பச்சை மணி கேட்டிருக்கோம்.
Okay brother.
இந்த எருமை வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம விலை சொல்ல தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.